ஆளும் அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, முன்னைய அரசின் மீது குற்றச்சாட்டுக்களை வைத்த அரசு இந்த இடைத்தேர்தலில் ஏறத்தாழ 70 கோடி ரூபாய் செலவழித்தார்களே. ஓட்டுக்கு 1000 2000, அது மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கிலே ஒவ்வொரு ஊரிலும் பணத்தை வாரி இறைத்தார்களே. எங்கிருந்து வந்தது இந்த பணம்? எங்கே வசூல் செய்தீர்கள்? மக்களிடம் வசூல் செய்தீர்களா? தேர்தல் நிதி திரட்டினீர்களா? இத்தனை கோடி பணம் எங்கே இருந்து வந்தது? ஊரை அடித்து உலையிலே போட்ட பணம், மணல் கொள்ளையிலே திரட்டப்படுகிற பணம். காட்சிகள் மாறி இருக்கின்றன. காட்சியிலே தோற்றமளிக்கக்கூடிய நபர்கள் மாறி இருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆட்சி மாறி இருக்கிறது. முன்னை ஆட்சி மீது மக்களுக்கு இருந்த வெறுப்பின் காரணமாக தோற்கடித்தார்கள். அந்த இடைத்தேர்தல்களில் நடைபெற்ற அக்கிரமம் திருமங்கலம் பார்முலாவை சங்கரன்கோயில் பார்முலா உடைக்கட்டும் என்று நான் சொன்னேன். திருமங்கலத்திலே வீதி வீதியாக வீடு வீடாக அன்றைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது பணம் கொடுத்தார்களே, அந்த களத்தை நினைவூட்டினீர்களே. இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் வீடு வீடாக பணத்தை அமைச்சர்கள், 32 அமைச்சர்கள், 36 அமைச்சர்கள், தலைமை காரியாலயமே சங்கரங்கோயிலுக்கு மாற்றப்பட்டதே. இத்தனை பணத்தை கொட்டி செலவழித்து நீங்கள் வாக்குகளை விலைக்கு வாங்கினீர்கள். இந்த பணம் எங்கே இருந்து வந்தது? ஊழலில் திரட்டப்படும் பணம் தானே. ஆண்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்கு தவறாமல் பணத்தை கொடுத்தது. இன்னொரு கட்சி, அதுவும் தோழமை கட்சிகளோடு களத்துக்கு வந்த இன்னொரு கட்சி, அவர்களும் தங்கள் பங்குக்கு பணத்தை கொடுக்க தவறவில்லை. இந்த கங்கை வெள்ளம் போல பாய்ந்த பணப்புழக்கத்துக்கு மத்தியில் தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் மக்களை சந்தித்து ஓட்டுகளை திரட்டினார்கள். நம்பிக்கையோடு இருக்கிறோம். நாங்கள் 21,000 வாக்குகள், 20,676 வாக்குகள் பெற்றிருக்கிறோம் என்றால் ஒவ்வொரு வாக்கும் விலை மதிக்க முடியாதது என்று சொன்னோம். தோற்றது நாங்கள் அல்ல, பணபலம் வெற்றி பெற்றது என்று கருதினால் நான் சொல்லுவேன், நாங்கள் தான் வெற்றி பெற்றிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். எனவே இந்த ஊழல் என்கின்ற இந்த விஷச்சுழலிலே இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊழல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தொடர்கிறது. இதிலே இருந்து விடுபட வேண்டும் தமிழகம். என்னுடைய அன்புக்குரியவர்களே, சாலை ஓரத்திலே மலை போல குவிந்திருக்கிறது கோவில்பட்டிக்கு பக்கத்திலே மணல், ஆற்றுப்படுகைகளின் மணல். தமிழகத்தின் வாழ்வாதாரங்களை காக்க கர்நாடகம் அக்கிரமம் செய்துவிடக் கூடாது, கேரளம் அணையை உடைத்து விடக் கூடாது, குப்பத்தில் ஆந்திராக்காரன் அணை கட்டிவிடக் கூடாது என்று துடிக்கிறோம். ஆனால் காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய நதிகள் பல ஓடி மேனி செழித்த இந்த திருநாட்டினுடைய ஆற்று படுகைகளின் மணல் அப்படியே அள்ளப்படுகிறது, சுரண்டப்படுகிறது, இயற்கை செல்வம் அழிக்கப்படுகிறது. இத்தனையை கொண்டு போய் ஒரு இடத்திலே குவிக்கப்படுகிறது. அங்கே இருந்து ஆயிரக்கணக்கான லாரிகள் கேரளத்துக்கு செல்லுகின்றன. மலை போல குவிக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆற்றுப்படுகைகளிலே சுரண்டப்பட்ட மணல். அரசாங்கத்திலே அறிவிக்கப்படுகின்ற மணல் ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு என்று தொகை விதித்திருக்கிறார்களே விட 20 மடங்கு 30 மடங்கு. இவ்வளவு பணமும் எங்கே போகிறது, எந்த கஜானாவுக்கு போகிறது நான் கேட்கிறேன். கேரளத்துக்கு அனுப்பி வைக்கிறார்களே இவ்வளவு மணலையும், அங்கே ஒரு கூடை மணல் அள்ள முடியாது கேரளத்திலே எந்த ஆற்றுப்படுகையிலையும். எங்கு நோக்கிலும் சின்னஞ்சிறு சிற்றார்கள் முதல் பேராறுகள் வரை ஓடி 2000 TMC தண்ணீர் அரபிக்கடலில் வீணாகிறது. மரகத கம்பளம் விரித்தாற் போல எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல் என்று காட்சி அளிக்கிறது. கழனிகள் இல்லை, பயிரிடுவதற்கோ நெல்லை பயிரிடுவதற்கோ அவனுக்கு நிலங்கள் இல்லை. ஆற்று படுகைகள் எங்கு நோக்கிலும் இருக்கின்றன, ஆனால் ஒரு கூடை மணல் அங்கே அள்ள முடியாது. இவ்வளவு மணலும் இங்கே இருந்து அள்ளி எடுத்துக் கொண்டு போய் அனுப்பி வைக்கிறார்களே, எல்லோருக்கும் தெரிந்ததுதானே. அந்த நபர்களுக்கு கொடுக்கப்படுகிற பணம் கோடிக்கணக்கிலே, அது எந்த கஜானாவுக்கு போகிறது? அதே நிலைமையில் நான் ஒரு சாதாரண கிராமத்து மக்களினுடைய துன்பத்தை உணர்ந்தவன். இதுவரை நினைத்து பார்க்க முடியாத இடங்களுக்குள்ளும் அவர்கள் பிரவேசித்து விட்டார். பல்லாயிரக்கணக்கான ஏரிகள், குளங்கள், மூவேந்தர் காலத்திலே இருந்து அமைக்கப்பட்ட ஏரிகள், குளங்கள், கல்லணை கட்டிய கரிகாலன் காலத்திலிருந்து வடிவமைக்கப்பட்ட ஏரிகள், குளங்கள், அவை அனைத்தும் பாழாகி கொண்டிருக்கின்றன. அந்த ஏரிகள் குளங்களிலே இருக்கக்கூடிய கோடை காலங்களில், நீர் அற்றுப்போன காலங்களில் அந்த வண்டல் மண்ணை மாட்டு வண்டிகளிலே எடுத்துக்கொண்டு வந்து தங்கள் நிலங்களுக்கு அவற்றை அந்த மண்ணை கொண்டு வந்து பரப்பி அது இயற்கை உரமாக்குவார்கள் விவசாயிகள். அப்படி மாட்டு வண்டி கட்டிக்கொண்டு கண்மாய்க்குள்ளே சென்று அந்த கரம்பை வண்டல் மண்ணை கொண்டு வந்து நிலத்திலே தூவுகிற வேலையில் நானே ஈடுபட்டிருக்கிறேன். இன்றைக்கு என்ன ஆயிற்று? நம் கண் முன்னாலே இந்த அக்கிரமம் நடக்கிறது. தமிழ்நாட்டிலே உள்ள ஏரிகள் குளங்கள் அனைத்தையும் ஆளுகிற அதிமுக காரர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள். இதுவரை இந்த கொடுமை எங்கே நடக்கவில்லை.
இதனுடைய விளைவு, அந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய சாதாரண விவசாயி தன் சொந்த நிலத்தினுடைய மண்ணை கூட அவன் மாட்டு வண்டியிலே எடுத்துக்கொண்டோ அவன் டிராக்டரில் எடுத்துக்கொண்டோ இன்னிடத்துக்கு போக முடியாது. உடனடியாக அதிகாரிகள் வந்தவரை அந்த வண்டிகளை பறிமுதல் செய்து கொண்டு போகிறார்கள். இத்தனை தமிழகம் பூராவிலும் இந்த கொடுமை நடக்கிறதே. முதலமைச்சர் அவர்களே, இது உங்களுக்கு தெரியாதா? இது எங்கே போய் நிற்கும்? அடியோடு பாழாகி விவசாயமே அழிந்து போகக்கூடிய நிலைமையில் இருக்கிற போது ஒரு பெரும் உணவு பஞ்சம் அது உலகத்தையே சுற்றி வளைக்க காத்திருக்கிறது என்றால் அது இந்திய பூபாகத்திலும் அந்த உணவு பஞ்சம் தலைவிரித்தாடுகிற காலம் வரத்தான் போகிறது. விவசாயிகள் வாழ்வு அழிந்து விட்டது. ஏரி குளங்களின் மண் அள்ளப்படுகிறது. ஆளுங்கட்சிக்கு அது கோடிக்கணக்கிலே பணம் சேர்ப்பதற்கு ஒவ்வொரு பகுதிக்கு ஒருவரை நியமித்து விட்டார்கள். இந்த தவறுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. எனவேதான் இந்த ஊழல் மயமாகி இருக்கக்கூடிய இதிலிருந்து விடுவிக்க வேண்டிய பொறுப்பு தமிழகத்துக்கு உண்டு, நமக்கு உண்டு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கடமையை தவறாமல் செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றது. என்னுடைய அன்புக்குரியவர்களே, நான் தொடக்கத்திலே சொன்னேன், மது அரக்கன் வருகின்ற வரை, அவன் தாராளமாக தமிழகத்தை இன்றைக்கு நாசமாக்கிக் கொண்டிருக்கிற வரை இன்றைய சீர்கேடுகள் ஏற்படவில்லை. இந்த சீர்கேடுகள் நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. உயிர்களுக்கு பாதுகாப்பில்லை, இல்லங்களில் தாய்மார்களுக்கு பாதுகாப்பில்லை. அண்மையிலே ஒரு சம்பவம் நடைபெற்றது. ஜார்க்கண்ட் மாநிலத்திலே சுக்மா மாவட்டத்திலே எல்லோரும் போற்றத்தக்க வகையிலே சேவை செய்து கொண்டிருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலெக்ஸ் பால் மேனன் மாவோயிஸ்டுகளால் கடத்தப்பட்டார் என்ற செய்தி நாடே அதிர்ச்சியுற்றது. அலெக்ஸ் பால் மேனன் நேர்மையான அதிகாரி, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே பிறந்த ஒரு நல்ல இளைஞன், அல்லும் பகலும் நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு சேவை செய்ய காத்திருந்தவர். IAS பாடத்துக்கு கூட வரலாற்றையும் தமிழையும் இலக்கியத்தையும் தேர்வு செய்து வெற்றி கண்டவர் ஒரு இளைஞன். அவர் கடத்தப்பட்டு விட்டார் என்கிற போது நம்முடைய நெஞ்சிலே தணல் மூண்டது. உயிருக்கு ஆபத்து நேர்ந்து விடுமோ, அலெக்ஸ் பால் மேனனுக்கு ஏதாவது ஊர் நேர்ந்து விடுமோ, நடக்கக்கூடாதது நடந்து விடுமோ, பதறி துடித்தனர் மக்கள். வள்ளியூருக்கு பக்கத்திலே சமாதானபுரம் என்கின்ற அந்த கிராமத்து மக்கள் அந்த பகுதி அனைவருமே கண்ணீரும் கம்பளையுமாக தேவாலயங்களிலே போய் அவர்கள் ஜெபித்தார்கள், ஆலயங்களிலே போய் பூசை வைத்தார்கள். இஸ்லாமிய சகோதரர்கள் ஆங்காங்கு அவர்கள் தொழுகை நடத்திவிட்டு வந்து இந்த பிள்ளையை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமே என்று அவர்கள் ஏங்கினார்கள். அலெக்ஸ் பால் மேனன் கடத்தப்பட்டார் என்ற செய்தி நமக்கே இவ்வளவு வேதனையாக இருக்கிறதே. அவருடைய அன்பு துணைவியார், அவர்களும் உயர்ந்த கல்வி பெற்றவர்கள், அங்கே இருக்கிறார்கள் சுக்மா மாவட்டத்திலே. நெஞ்ச பதறிக்கொண்டிருக்குமே. அவரது தந்தையார் வரதாஸ், அவர் ஆசிரியராக பணியாற்றியவர், ஒரு பள்ளியை இயக்கிக் கொண்டிருப்பவர். அவருடைய துணைவியாருடைய தந்தை உயர்ந்த பொறுப்பிலே அரசு துறையிலே இருந்து ஓய்வு பெற்றவர் வேணுகோபால். குளத்தூரிலே தான் அவர்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள். நான் கேட்கிறேன் முதலமைச்சர் அவர்களே, நாடே கொந்தளித்து போயிருந்தது, எல்லோர் உள்ளத்திலும் கவலை மூண்டது. அலெக்ஸ் பால் மேனனை எப்படியாவது ஆபத்தில்லாமல் விடுவித்துக் கொண்டு வர வேண்டுமே என்று துடித்தோம். நீங்கள் கடிதம் எழுதினீர்கள். நான் மிக சாதாரணமானவன், நான் அதிகார பொறுப்பற்றவன். ஆனால் எங்கே தமிழனுக்கு துன்பம் என்றாலும் துடிப்பவன், வேதனையிலே தவிப்பவன். அந்த இல்லத்துக்கு சென்று அவர்களை சந்தித்த போது பத்திரிகையாளர்களை அழைத்துக் கொண்டு நான் போகவில்லை, புகைப்படக் கலைஞர்களை நான் அழைத்துக் கொண்டு போகவில்லை, எவருக்கும் நான் தகவல் சொல்லவில்லை. அந்த பகுதியிலே உள்ள மறுமலர்ச்சி திமுக கழக தோழர்களுக்கு கூட நான் சொல்லவில்லை. அவர்கள் கண்ணீரில், அவர்கள் கவலையில், அவர்கள் துயரத்தில் பங்கெடுத்துக் கொள்கிற போது நான் சொன்னேன், என் சக்திக்கு பிரதமருக்கு நான் ஒரு கடிதத்தை, மிக உருக்கமான ஒரு கடிதத்தை, எங்கள் மண்ணை சேர்ந்த இந்த நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இந்த இளைஞரை அலெக்ஸ் பால் மேனனை எந்த விதத்திலாவது எந்த நிபந்தனைகள் அவர் முன்வைத்தாலும் சரி, அவரை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு என்று நான் தெரிவித்தேன். முதலமைச்சர் அவர்களே, வரதாஸ் அலெக்ஸ் பால் மேனன் அவர்களின் தந்தையார் உங்களை நேரில் சந்தித்து முறையிட்டு என் பிள்ளையின் உயிரை காப்பாற்றி பாதுகாப்பாக அழைத்துக் கொண்டு வர தன்னுடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சரைத்தானே தேடுவார். உங்களை நேரில் கண்டு உங்களிடத்திலே முறையீடு செய்து தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக புனித ஜார்ஜ் கோட்டைக்கு வந்தார் அல்லவா? முதல்வர் அவர்களே, நீங்கள் சந்தித்தீர்களா? நான் பிரஜைகளில் ஒருவனாக கேட்கிறேன், ஆத்திரப்படாதீர்கள். vaiko இப்படி விமர்சிக்கிறானே என்று கோபப்படாதீர்கள். நான் பிரஜைகளில் ஒருவனாக கேட்கிறேன். You are the custodian of the state. இந்த மாநிலத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் பொறுப்பு. உங்களிடம் வராமல் யாரிடம் போவார்கள்?
நீங்கள் தக்க முடிவுகளை எடுத்த போது நான் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் சட்டமன்ற தேர்தலில் கடைசி நேரத்தில் மார்ச் 8ஆம் தேதி அன்று எங்கள் மீது ஒரு பேரிடியை